வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான ulunthu puttu தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த புட்டு வந்துங்க வயசுக்கு வந்த பெண்களுக்கு நம்ம ஒரு 7 நாள் தொடர்ந்து கொடுக்கலாம். அப்பப்போ மென்சஸ் டயத்துலையும் இந்த புட்டு செய்து கொடுக்கலாங்க. அவங்க கர்ப்பப்பை பலம் பெறதுக்கு, இடுப்பு பலம் பெறதுக்கு எல்லாமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. 40 வயசுக்கு மேலே முட்டி எலும்பு தேய்மானம், முட்டி வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க அடிக்கடி இந்த ulunthu puttu செய்து சாப்பிட்லாங்க. எலும்புகளுக்கு ரொம்ப பலமானதும் கூட. ஒரு கப் வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்துருக்கேங்க. 200 கிராம் பக்கம் வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உளுந்து எடுத்து வறுத்துக்கலாம். இப்போ வெறும் கடாயில் வறுத்து எடுத்துக்கலாங்க. லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். மிதமான தீச்சூட்டில் வறுத்து எடுத்துக்கணுங்க, கருக விட்டுறக்கூடாது. நீங்கள் கருப்புளுந்துலையும் கூட இந்த புட்டு செய்துக்கலாங்க. அரை கருப்புளுந்து முழு கருப்புளுந்துலையும் கூட நல்லா பக்குவமாக வறுத்து நீங்கள் புட்டு செய்துக்கலாம். இந்த அளவுக்கு செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கணுங்க. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி சூடார வச்சுக்கலாம். எந்த கப்பில் உளுந்து எடுத்துமோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கேங்க. பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. பாத்திரத்துக்கு மாற்றி சூடார வச்சுக்கலாம். வறுத்த உளுந்து அரிசி சூடு ஆறிச்சுங்க. ட்ரை மிக்சி ஜாரில் போட்டு நைஸ் ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்துக்கும் போதுங்க நல்லாயிருக்கும். ரொம்பவும் தருதருப்பாக அரைக்காமல் நைஸ் ரவை பதத்துக்கு புட்டுக்கு அரைச்சிருக்குங்க. இந்த பக்குவத்தில் அரைக்கும் போது புட்டு செய்ய நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு புட்டு மாவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கணுங்க. பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா புட்டு மாவு பரட்டி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் லேசாக சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம உடச்சி விட்டுக்கிட்டால் சரியாயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிடிக்க வரும். அதே மாதிரி உதுத்து விட்டால் நல்லா உதிர்ந்து வரும் புட்டுக்கு. பாருங்கள், இட்லி தட்டு வச்சுருக்கேன். ஈர காட்டன் துணியை நல்லா பிழிஞ்சிட்டு போட்டிருக்கேன். இப்போ இந்த புட்டு மாவை இட்லி தட்டில் வச்சுட்டு நல்லா இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. சுற்றிலும் ஆவி பறந்து வருது பாருங்கள். பாருங்கள், உருட்டும் போது இந்த மாதிரி உருட்டி வரும். நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் எடுத்து சூடானது உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி உருண்டி திரி திரியாக வரும் வெந்திருக்குன்னா. நீங்கள் தண்ணி தெளித்து நல்லா ஒரு 5 நிமிஷம் பக்கம் ஊற வச்சுட்டு கூட புட்டு வேக வைக்கலாம். ulunthu puttu கூட துருவின தேங்காய் துருவல், உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டி ஏலக்காய் பொடி சேர்க்காமலையும் கூட சாப்பிட்லாம். இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துட்டு இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் விட்டு பரட்டி சாப்பிட்லாம் விருப்பப்பட்டால். நான் இன்றைக்கி கொஞ்சமாக நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துக்க போகிறேன். மரச்செக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான உளுந்து புட்டு செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.